Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். சின்ன வெங்காயம், இடித்து வச்ச பூண்டு, தக்காளி. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவுக்கு. கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சோடனே இடித்து வச்ச பூண்டு போட்டுக்கோங்க. இடித்து வச்ச பூண்டு போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பே வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா மீன் குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு ஒரு 2 திருப்பு திருப்பிட்டு கல் உப்பு போடுங்க. கல் உப்பு எந்த சால்ட் உப்பு போடாமல் கல் உப்பு ஏன் போடுறோன்னா, கல் உப்பு போட்டால் செம்ம டேஸ்ட் வரும் குழம்பு. அதுக்கேற்ற மாரி நம்ம அளவாகவும் போடுவோம். கல் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் போட்டு மூடி வைங்க. எதுக்காக நம்ம உப்பு போட்டு மூடி வைக்கிறோம்னு நல்லா மேட்ச் ஆகி வரும் தக்காளி. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம சேல் பண்ணலான்ட்டு இருக்கோம். கமெண்டில் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய நெல்லிக்காய் சைஸ் 2 புளி ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கொதிக்கணும் குழம்பு. எவ்வளோக்கு எவ்வளோக்கு குழம்பு கொதிக்குதோ சுண்டி வரணும். ஏன்னா ஏன் மீன் போட்டோடனே தண்ணி விடும், சங்கரா மீன் தண்ணி விடும், எல்லா மீனுமே தண்ணி விடும். அதனால் நல்லா கொதிக்க வைக்கணும் மீன் போடாததுக்கு முன்னாடியே. நல்லா கொதித்தோடனே ஒவ்வொரு சங்கரா மீனும் ஒவ்வொரு இடத்துல போடுங்க. தனித்தனியாக போட்டால் தான் நம்ம வந்து எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா ஒரு ஒரு மீன் ஒட்டி ஒட்டி நம்ம எடுக்க சொல்லும்போது உடஞ்சிரும். மீன் போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம மீன் குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் குழம்புக்கு என்ன காம்பினேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுட சுட சாப்பாடு, மீன் குழம்பு, நெக்ஸ்ட்டு முட்டை. நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, எந்த பிஸ்னஸ்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பிஸ்னஸ்ன்னு சொல்லுங்கள். பிஸ்னஸ்ன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் கமெண்டில் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுவேன்.